புரியல என் இருக்கே இது உடனே மீட் மேட்டதான் மிஸ் ஆக எங்கயும் சில நேரத்தில் விடுங்கள போட்டுக்கலாம் உங்களுக்கு தெரியலையா போதும் சார் இந்த படத்துல நீங்க நடிச்சிருக்கீங்களா இல்ல இல்ல நான் நடிக்கிறேன் என்ன பேசுன்னு கேக்கல அவருக்கு ஒரு மைக் கொடுங்க யாருக்கு இந்த கேள்வி எனக்குதான் இல்ல செம திமிரு ரிலீஸ் ஆகும் பொழுது உங்க மருமகனை ப்ரௌடா இன்ட்ரோடியூஸ் பண்ணீங்க துருவ சஜாவ இப்போ உங்களுக்கு இன்னொரு மருமகனும் ஆட் ஆயிட்டாரு உமா உமாபதி ராமையா சோ ரெண்டு பேரால வந்து யாரு பெஸ்ட் ஆக்ஷன் பண்ணுவாங்க நீங்க நினைக்கிறீங்க ரெண்டு பேரை வச்சு நீங்க ஆக்ஷன் மூவி பண்ணுவீங்களா இப்போதான் நீங்க ஐடியாவே கொடுக்குறீங்க எச்சம் அடுத்த என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது கேரண்ட்டி நல்ல நல்ல பழங்கள் நல்ல ஆர்ட்டிஸ்ட்டை வச்சு என்ன பண்ணணுன்னா ஆசை தான் எனக்கு கேரண்டி நடக்கும் நீங்கள் சொன்னது நல்ல ஐடியா தான் கொடுத்துருக்குன்னு கேட்கும் ஆமாம் ஏன் மிரட்டக்கூடாது மெரட்டக்கூடாது மெரட்டாமல்

अर्जुन सर आई मीन रेले सर सर ऑल लंग इन जापान कल्चर वी हैव डब्ड द फिल्म बट एज यू नो दैट चाइना हैज गॉट इट ओन रेस्ट्रिक्शन दे रिलीज ओनली फाइव फिल्म्स नाउ दे हैव लिफ्टेड हियरिंग टॉक्स सो पॉसिबिलिटी इज देयर अर्जुन सर captain உம் நீங்களும் இந்த பாகிஸ்தான் வரையும் போய் fight பண்ணிட்டு எல்லாத்தையும் காப்பாத்துற ஒரே ஹீரோ so ஆனா இப்ப பாத்தீங்க பாத்தீங்கன்னா அஹ் ஹேமா அந்த committee யோட issue ஓடிட்டு இருக்கு இப்ப பாகிஸ்தான் எல்லாம் முடிஞ்சு இப்ப பெண்களுக்கு பாதுகாப்பு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க so இது இதுக்காக அடுத்த படம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கீங்களா இது இந்த பிரஸ் மீட்ல எல்லாரும் எனக்கு ஐடியா தான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அவர் பார்த்த ரெண்டு மாப்பிள்ளை வச்சு பணம் எடுங்கன்றாங்க நீங்க இத வச்சு ஒரு ஐடியா கொடுக்குறீங்க இல்லங்க இப்போ நீங்க கேள்வி கேட்கறீங்கனால தான் நான் சொல்றேன் இப்போ கூட ஒரு படம் டைரக்ட் பண்ணிட்டு இருக்கேன் என்னுடைய டாக்டர் வச்சு தெலுங்குல பண்றேன் தமிழ் கூடி எல்லாம் சந்திக்க போறேன் அந்த படத்தை சந்திரமா அதுலயும் நான் ஒரு சீன் ஒண்ணு எழுதியிருக்கேன் இதுதான் இப்ப நீங்க கேக்குறீங்களா இப்ப நடந்துட்டு இருக்கல இது சம்பந்தமாதான் ஒன்று எழுதிருக்க இது வர்றதுக்கு முன்னாடியே ஒவ்வொரு படத்திலையும் பெண்களுக்கு மட்டும் ஒரு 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 சமுதாயம் நடக்கணும் அது வந்து நம்ம இந்த சினிமா அப்படிங்கிறது பெரிய மீடியா இதுல நம்ம காட்டினா நாலு பேருக்கு கொஞ்சம் அது திருந்துறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல முன்னாடி வந்து நாட்டுப்பட்ட படங்களும் பண்ணிட்டு இருக்கோம் இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் பண்ணிட்டு இருக்கோம் இப்ப கூட அது அந்த ஒரு ஒரு சின்ன ஒரு குழந்தை வந்து ஒரு தப்பா சில பேர் இது பண்ணிடுவாங்க ஹரேஸ் பண்ணிடுவாங்க அதுல இதுதான் சொல்றோம் டைலாக்லாம் நானே வந்து ஒரு எழுதியிருக்கேன் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும் இப்ப நம்ம இங்க பேசிட்டு இருக்கோம் பட் நமக்கு இதே வி நம்ம போல் நம்ம கண்கள எத்தனை பேருக்கு அநியாயம் நடந்துட்டு இருக்கு தெரியும் நமக்கு பேசும் போது நடந்துட்டு இருக்கு காப்பாற்ற முடியாது ஒரு ஹீரோ அப்படிங்கிறவனை காப்பாற்ற முடியாது பட் அது ஒரு உணர்வு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கு அந்த மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது இருக்கணும் இப்போ நான் சொன்ன சீன் இங்க இன்னும் வரல பட் நீங்க கேக்குறதுனால சொல்றேன் சொல்லக்கூடிய ஒரு நல்ல விஷயம் தான் சொல்றேன் இப்படி பண்ணும்போது ஒருத்தர் என்ன பண்ணிடுவாரு ஒரு சின்ன பையன் வந்து வீடியோ பையன் வந்து ஒரு போன் மொபைல் இருப்பான் அதுக்கு அப்புறம் இந்த பையனோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அவன் என்ன பண்ணிருவான் இதெல்லாம் எடுத்துட்டு இப்போ ஒரு பொண்ண பத்தி ஆதங்கமா பேசிட்டு இருக்கும் போது இப்படி நடந்தது அப்படி நடந்தது அப்படிங்கிற ஆதங்கமா பேசும்போது ஒரு பையன் எடுத்துட்டு இருப்பான் அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி எதுவும் இருக்குன்னா அதை எடுத்து ட்விட்டர்ல போடுவான் இன்னொன்னு போடுவான் இன்னொன்னு இன்னொரு சோஷியல் பிளாட்ஃபார்ம்ல போட்டுருவான் அதுல எவ்வளவு லைக்ஸ் வருதுன்னு மட்டும் தான் பாக்குறான் சோ அதோட அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி முடிஞ்சு போச்சு ஓகே சோ இதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் டிவியில பாத்துட்டு இருப்பாங்க இந்த மாதிரி ஒரு பொண்ணு கன்னியா நடந்தது அப்படின்னு சொல்லும் போது அந்த அந்த சேனல் பார்க்கும்போது சுச்சு சுச்சு கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்து பார்த்துருவாங்க கண் கண் கலங்குவாங்க இதெல்லாம் முடிஞ்சு போயிது இம்மிடியேட்டா சேனல் மாறும் அதுக்கப்புறம் அதை பத்தி மறந்துடுவாங்க ஸோ அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அங்கே முடிஞ்சு போச்சு இதே மாதிரி தான் எல்லாருக்கும் ஈவன் டிவி சேனல்ஸ் அப்படிதான் ஏதாவது ஒரு விஷயம் வந்தா அதுக்கு ஒரு மியூசிக் ஒண்ணு போடுவோம் ஆர்ஆர் ஆர் ஒன்று பேக்ரவுண்ட் எல்லாம் பண்ணிட்டு அது ஃபுல்லு முடியுது அதுக்கப்புறம் அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி அங்கே முடிஞ்சு போயிருது ஸோ இப்படி இருக்கக்கூடாது எப்படி இல்லாம ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு ஃபீலிங் இருக்கணும் ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி பாண்டேஜ் வந்து தடுக்க முடியும் ரொம்ப உலகத்திலே எல்லா இடத்துலயும் இந்த மாதிரி நடக்கும் நடந்துகிட்டு இருக்கு அது இப்போ வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு தடுக்கணும்னா அது ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு உணர்வுகள் இருந்தால்தான் முடியும் ஒருத்தனால எதுவும் மாற்றவே முடியாது ஏதோ எந்த இந்த இந்த மாதிரி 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 ஒரு வந்தாலும் பிரச்சனைகள் அது எல்லாரும் சேர்ந்து தாங்க முடியும் இது ஒருத்தரால ஒரு இண்டஸ்ட்ரியால இது நிறுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது எல்லா இடத்துலயும் நடக்குது எல்லா இடத்துலையும் நல்லவங்க இருக்காங்க எல்லா இடத்துலயும் கெட்டவங்க இருக்காங்க நீங்க சொல்லுங்க ஏதாவது ஒரு ஃபீல்ட்ல ஒரு ஒரு பேங்க் எடுத்துங்கள அங்க இல்லையா இன்னொரு இன்னொரு எந்த ஒரு ஒரு தொழில் நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலும் அங்கேயும் நல்லது இருக்கு நல்லவங்க இருக்காங்க அதே மாதிரி தப்பான ஆளுங்களும் இருக்கிறாங்க இதுதான் இங்க இடத்துல தான் நடக்குது அப்படிங்கறது சொல்ல முடியாது சோ இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும் நம்ம எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அந்த உணர்வு இருந்து அது எல்லாரும் ஒட்டு மொத்தமா முயற்சி பண்ணால்தான் இந்த மாதிரி விஷயங்களை தடுக்க முடியும் குறைக்க முடியும்

சாங் சொன்னாலும் எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொண்டு போறோம் சாங் கூட அதே மாதிரி இருந்து பண்ணுவார் நீங்கள் பார்க்கலாம் பார்க்கலாம் அதை விட நல்லா இருக்கும் இந்த படத்தில் ப்ரொடியூசர் சார் ஒரு கேள்வி சார் சைனாவை பார்த்ததுனால ஒரு பெரிய மார்க்கெட்ட சினிமாவுக்கு ஆனால் இந்த படம் வந்து ஒரு ஆக்சன் என்டர்டைன்மெண்ட்லையும் தாண்டி ஒரு பேட்ரோட்டிசம் அதுவும் பர்டிகுலரா இந்தியா வந்து பாகிஸ்தானை டாமினேட் பண்ற மாதிரியான விஷயங்கள் ட்ரைலர்லேயே எங்களால் பார்க்க முடியுது சைனா வந்து பாகிஸ்தானுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு நேஷன் ಅಭಿರ್ ಇರಬಹುದು ಈ ಸ್ಕ್ರಿಪ್ಲೇರ್ ಒಂದ 100% ಅंगे ಅப்படியே రిలీజ్ ಮಾಡೋದಕ್ಕೆ ಆ ಪಾಸಿಬಿಲಿಟೀಸ್ ಇದಕ್ಕಾ ಇಲ್ಲ ಇದ್ಲೇ రిలీజ్ ಮಾಡೋದಕ್ಕೆ ಏನೇನೆಲ್ಲ ಶ್ರಮಗಳನ್ನ ನೀವು ಫೇಸ್ ಮಾಡ್ತೀರಾ ಫುಲ್ ಫಿಲಂ ಇಸ್ ನಾಟ್ बेस्ड ಆನ್ ಇಂಡಿಯಾ ಪಾಕಿಸ್ತನ್ ಇಟ್ ಇಸ್ जस्ट ಅ ಪೋರ್ಷನ್ ಸೋ ಐ ಡೋಂಟ್ ಥಿಂಕ್ ಸೋ ವಿ ಹಾವ್ ಟಾರ್ಗೆಟೆಡ್ ಎನಿ कंट्री ಇಟ್ಸ್ जस्ट ಅ कैरेक्टर्स ಸೋ ಐ ಡೋಂಟ್ ಥಿಂಕ್ ಸೋ ಇಟ್ ವಿಲ್ ಬಿ एनी ಪ್ರಾಬ್ಲಮ್ ீங்க <laughs> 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 இப்போ ஒருத்தருக்கு இது செட் ஆகும் செட் ஆகாது அப்படிங்கிறது கிடையாது நல்ல விஷயம் யார் சொன்னாலும் அது கரெக்டா சொன்னா அது மக்களுக்கு போய் சேரும் அப்படிங்கிறது இன்னொன்னு நீங்க சொல்றது ஒரு இதுல கரெக்ட் என்னன்னா அந்த ஒரு இமேஜ் ஒருத்தருக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்ல வரீங்க நாம தானே வந்து டெவலப் பண்ணிக்கணும் இப்போ ஜெய்ஹிந்தா அதுக்கு முன்னாடி பண்ண படங்கள் எல்லாம் வந்து இமேஜ் இல்லை அப்படியே ஒன்னொன்னா ஒன்னொன்னா பார்த்தா அதுக்கப்புறம் நீங்க ஒத்துக்கிட்டீங்க ஓகே நீ பண்ணலாம் பண்ணலாம் அதே மாதிரி தான் அதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி இது ஒரு நல்ல மீடியா நம்ம நல்ல விஷயத்தை சொல்லி பார்க்கலாம் அதிலதே யாராவது வந்து ஒரு ஆள் மாறினாலும் அது வந்து ஒரு அச்சீவ்மெண்ட் தான் நான் நல்லா இருக்குது உங்களுக்கு பிடிக்கலையா இல்லை அதுக்குண்டான என்ன சொல்லுவாங்க அதுக்குண்டான ஸ்கில் 스킬 இருக்கு நான் எனக்கு ஒரு

ஆக்ஷன் படங்கள் அப்புறம் காமெடி அப்படிங்கிறது வந்து அதுக்கு என்ன சொல்லுவாங்க அது ஒரு ஃபார்முலா மாதிரி அது எல்லா எல்லா பாஷைக்கும் அது பொருந்தும் ஸோ அது எல்லா நம்ம டப் பண்ணியிருக்க எல்லா பாஷைகளுக்கு அவங்க ஒப்பிட்டு பார்ப்பாங்க அது சார் அப்துல் சார் இப்போ வேட்டையாளுக்கா கங்குவாவை ரிலீஸ் தள்ளி வச்சிட்டாங்க நம்ம படம் இங்க இங்க நம்ம படம் அந்த படம் பத்தாம் தேதி வருது நம்ம படம் பதினொன்னாம் தேதி வருது அது எப்படி பாக்குறீங்க ஆக்ஷன் கிங்கும் ஒரு பிரியர்ல சூப்பர் ஸ்டாருக்கு ஈக்குவல் ஆனவர்தான் இன்னைக்கும் ஆக்ஷன்ல அவர் ஆட்சிக்கு ஆளே கிடையாது அந்த தைரியத்துல புள்ள படத்தை லான்ச் பண்றீங்களா அந்த தைரியம் எல்லாம் இல்லைங்க இல்ல அது பெரிய பெரிய படம் பெரிய படம் ரிலீஸ் ஆக போகுது அன்னைக்கு அதுக்கு முன்னாடியே இங்க பிளான் பண்ணது இது ஒரு பாஷையில் பண்ணாங்கன்னா மிச்சமா வந்து கொஞ்சம் முன்ன பின்னு யோசிக்கலாம் எல்லா பாஷையிலையும் பிளான் பண்ணியிருக்காங்க இல்லையா ப்ரொடியூசர் இப்போல்லாம் ஒரு பாஷையில் பிளான் பண்ணுறதுக்கே உங்களுக்கு தெரியும் போது போதும் நாயிடும் இங்கே இப்போ பிளான் பண்ணி தெலுங்குல பிளான் பண்ணி கன்னடத்தில் பிளான் பண்ணி ஹிந்திலேயே பிளான் பண்ணி அதுக்கப்புறம் உண்டான ஒரு பிஸ்னஸ்க்கு உண்டான விஷயங்கள் எல்லாம் இருக்கும் எல்லாம் நிறைய பேருக்கு வந்து பேசணும் நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பேசணும் இதெல்லாம் ஸோ நிச்சயமாக அது ஒரு பெரிய படம் ரஜினி சார் படம் அஃப்கோர்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சது மிகப்பெரிய படம் ஸோ அந்த படம் பார்த்துட்டு நிச்சயமா மக்கள் வந்து இந்த படமும் பாக்குறாங்க அப்படிங்கிற நம்பிக்கை துருவா சார் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் மாமா வந்து கொஞ்சம் கவலை எடுத்ததுதான் பேட்டரி ஆர்டிசம் தேசபக்தி இருக்கலாம் வந்தாங்க அது வரைக்கும் லவ் ஆக்ஷன் அதெல்லாம் இருந்தாங்க உங்களை அஞ்சாவது படத்துலயே அப்படி பேட்டரி ஆர்டிஸ்டுக்கு பெரிய லெவலில் கதை எழுதி தள்ளிட்டாங்களே அது நீங்களே விரும்பி ஏத்துக்கிட்டதா மாமாவோட பாணியில செய்யறதுக்கு என்ன அப்படிங்கிறது சொல்லுங்க இது என்னன்னா ஆக்டர் எல்லா கேரக்டர்ஸும் ட்ரை பண்ணணும் சார்

இப்போ பிடிக்குதா <laughs> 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 டைரக்டர் ஹீரோ both फर्स्ट हीरोडा ஹேமா உங்களுக்கு ஒரு கொஸ்டின் ட்ரான்ஸ்லேட் பண்ணوا கவலப்பட வேண்டியே இவரோட முந்தைய படலாம் பாத்திருப்பீங்க சமதமரம்லாம் பார்த்தப்ப இவரை பார்த்து எனக்கே ஒரு பயம் ஏற்பட்டுச்சு இப்படி ஒரு ஹீரோவோட ஜோடி அவர் பயம் எதுவும் உண்டா ட்ரான்ஸ்லேட் பண்ணுங்க பாடி Uh, honestly, I was actually a little scared on my first day <laughs> of shoot. And um, uh, but first day of shoot, I would tell you, uh, it was a fight sequence, and he was in his uh, like full body and all. Then I was standing in front of him for the shot. And before the shot could start, somebody I could hear like "Madam, ready, Madam, ready" like that. And I didn't know who's talking to me. But then I somehow realized maybe it's. Drua, sir. So I turned around and he was like, Madam, are you ready? So that sweet gesture that he showed me uh, from the day one, that he called me Madam. Yeah. So uh, after that, I wasn't <laughs> scared. <laughs> சைல்டு சைல்டு லைட் சைல்ட் சார் ரத்தின் சார் அப்புறம் உங்களுக்கு ஒரு கேள்வி இவங்க ரெண்டு பேர் காஸ்டியும் பார்த்தாதான் வார்த்தை ரெண்டிங்களை போட்டு கொடுப்பேன் சார் என்ன கேள்வி இன்ட்ர ஒரு கேள்வி இவங்க ரெண்டு பேர் காஸ்ட்யூம் பார்த்தா இங்கே ஒரு பிரபல கட்சியோட ஞாபகம் வருது உங்கள் காசியும் சேர்த்து பார்த்தா அதுக்கு ஆப்போஸிட்டாக இருக்கிற ஒரு கட்சியோட ஞாபகம் வருது ஏதாவது ப்ளான் பண்ணி பண்ணதா இல்லை